சுவேதா அங்கே வலது பக்க கை வந்து உயர்த்த இல்லாதாம். அதே போல் அங்கே பக்க காலம் வந்து உயர்த்த இல்லாத.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உம்முடைய அற்புதம் இப்பொழுது நடப்பதாக. இந்த கையை உயர்த்த முடியாதபடி இருக்கிற இந்த கடுப்பு நீங்கி போக கடவது. Now, now, now சுகம் உண்டாகட்டும். இந்த நரம்புகள் குணப்படுவதாக இயேசுவின் நாமத்திலே. அம்மா கையை உயர்த்தி பாருங்க. Leave in Jesus name. கையை கீழே விடுங்க, உயர்த்தி பாருங்க. இப்போ கீழே விடுங்கம்மா, கையை உயர்த்துங்கம்மா. நீங்கள் முதல் இப்படி உயர்த்தேல எவ்வளோ காலம்?
உயர்த்தேல. இப்போ ஒரு வருஷ காலமாக இருக்கு.
இப்போ லேசாக இருக்கு. இயேசு நல்லவர் பார்த்தீங்களா? எந்த காலில் உங்களுக்கு வலி இருக்கு?
இந்த கால் மகன் முடக்கையில மடக்கையில அது இந்த சந்தில இருக்குது, இங்கே சந்தில இருந்து கிடப்பு இடுப்பு சவட்டையில அது நாங்கள் சொல்லுவது நாங்கள் ஒன்றும் செய்யலை.
இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே. பாருங்க, கடுப்பு இருக்கான்னு என்ன செய்தா தெரியும் உங்களுக்கு?
முழங்காலும் சவட்டையில
பாருங்க இப்போ. ஆ,
அது கொஞ்சம் கடுப்பு இருக்கு.
கொஞ்சம் கடுப்பு இருக்கு. இயேசுவின் நாமத்திலே இந்த கடுப்பு இப்பொழுது நீங்குவதாக. இந்த கடுப்பு இனிமேல் இருப்பதில்லை. லீவ். பாருங்கம்மா, கொஞ்சம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஓ.
ஆண்டு உங்களை ஆசீர்வதிப்பா.